அண்டமாய் அவனியாகி அருவுணாப் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க. ஆதியாம் கைலைச் செல்வன் அடிநெற்றி தன்னை காக்க. தாதழு கடப்பந்தாரான் தான் இரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க. நாதனாங் கார்த்திகேயன் நாசை நைந்து காக்க. இரு செவிகளின் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசறு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுறு தோல் விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமை இளமதலை காக்க. தருகன் ஏடுவே என் கைத்தலத்தை மா முருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கும் மால் மருகன் காக்க. பின்முதுகை சேய் காக்க. ஊன்னிற வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க. வம்புத்தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியனை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ அணிய கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விரலடி தொடையை காக்க. செஞ்சரன் நேசாசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என்றால் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயூர் மலையன் பாதத்தை அமர் பத்து விரலும் காக்க. பையூர் பழனிநாத பரன் அகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதிமல சண்முகன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமுமென் நெஞ்சை காக்க. ஒலியெழ உரத்த சத்தத்தோடு வரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கதப்பை பலகணத்து எவையானாலும் கிளிகொள இணைவேல் காக்க. கெடுபர செய்யும் சூன்யம் வலியுள்ள மந்திர தந்திரம் வருத்திராது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓணி வில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எகம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேல் ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கவேல் காக்க காக்க. அவ்வியமலர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க. கடுடை பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க. சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழி ஞானவேல் காக்க. வம்புள் சிகரித்தேள் நண்டுக்காளி செய்யநேரு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க.
சலத்தில் உய் வன்மை நேரு தண்டுடத்திற்கே மற்றும் நிலத்திலும் சலத்திலும்தான் நெடும் துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தங்கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவைகு கூர்வேல் காக்க. ஞமலியன் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க. சிமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்ரான ரோகம் திமிழ்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமிருப்பிரதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர்ப்பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலமென் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குலம் என்னை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மை சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நனியிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொய்நோய் கக்கல் இமைக்குமுன் உருவொளிப்போடு எழுபடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடவென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபட வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசெய் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருளார் சஷ்டிநாதன்வேல் காக்க காக்க. யகரமே போல் சூலேந்தும் நறும்புயன்வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமுடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமென் தேவமௌலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சிதமொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் சஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன்வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடைக் கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுட நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதி திக்கில் நிலைபெறக் காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் யான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்க்கிடக்கையில் தூங்கும் யான்றும் கிரிதுளை துணைவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊனின் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க. திடமுடன் மையிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க.
ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல்கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க. திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ்பின் ராவில் காக்க. நறவுசேல் தாள் சிலம்பு நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகனும்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரொடும் இணைக்கினும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. வித்தை கனிவொடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.